Hello TNPSC friends, welcome to TNPSC FM. TNPSC FM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி செம்மொழிகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். செம்மொழிகள் 11ஆக உயர்வு. செம்மொழிகள் முதலில் இருந்தது 6 இருந்துச்சு. இப்போ 2025 பிப்ரவரி மாதம் வரைக்கும் 5 வந்து புதுசாக சேர்த்துருக்காங்க. செம்மொழிகள் 11ஆக உயர்வு. தமிழ் 2004, சமஸ்கிருதம் 2005, தெலுங்கு 2008, கன்னடம் 2008, மலையாளம் 2013, ஒடியா 2014, பாலி மொழி 2024, வங்காள மொழி 2024, பிராகிருத மொழி 2024, அசாமிய மொழி 2024, மராத்திய மொழி 2024.
Thank you friends. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸ் எல்லாமே வரும். Thank you.